ஐயோ, புள்ள வேற ஏசி கேட்டாலே, ஏசி இல்லாமல் பிள்ளை எப்படி இருப்பா? கடவுளே, என்ன பண்ணுறது இப்போ? ம் உடனே வாங்கி கொண்டே வைக்கணும். நம்மக்கிட்டேயும் ஒரு முப்பதாயிரம் தான் இருக்குது. வர வேண்டிய வட்டி காசெல்லாம் நிறைய வர வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போ முப்பதாயிரம் பத்தாது, இன்னொரு பத்தாயிரமாவது வேணும். இவர் வரட்டும், இல்லைன்னா கௌதம் வரட்டும், யார்கிட்டே கேட்போம் கேட்போம். பிள்ளைக்கு தானே வாங்கி தரோம், யார் யாருக்குமா வாங்கி தரோம்? பிள்ளைக்கு வாங்கி தரணும், எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்போம். கேட்குறதுல என்ன இருக்குது? இது கூட பண்ணாதவங்க யார்? அப்பா என்ன, அண்ணன் என்ன? ரெண்டு பேர்ட்டையும் வாங்கி இன்னைக்கு பிள்ளைக்கு வாங்கி கொண்டே முதல்ல ஏசி முதல்ல வச்சுட்டு வந்துடணும். அப்போ தான் மனசு ஆறும். பாவம் பிள்ளை என்ன தவி தவிக்கிறா. ஒரு வீட்டில் அவள்கிட்ட மட்டும் இருந்து இவள்கிட்ட இல்லைன்னா அவளுக்கு மனசு என்ன பாடுபடும். ஏங்க
என்ன சொல்லு?
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க. நம்ம கௌசி இருக்கால, கௌசியோட குழந்தை முண்டாட்டி இங்கே வந்திருக்காளாம். அவள் வந்த உடனே என்னன்னா இந்த வெயில் தாக தாங்க முடியாம ஏசி வச்சிருக்காளாங்க அவ ரூமுக்கு மட்டும். நம்ம பிள்ளை மட்டும் என்ன சும்மாவா? அவளுக்கு வெயில் ஒன்றுமே பண்ண முடியலாங்க, வெயிலெல்லாம் தாங்கவே முடியலையாங்க. அதனால அம்மா அம்மான்னு ரொம்ப புலம்புறா. இவ புருஷன் ஒன்னத்துக்கும் லைக் இல்லை போல. ஒரு வேலைக்கு போனாலும் அவன் குடும்பம் குடும்பம்னு குடும்பத்துக்கே கொட்டுவான் போல அந்த காசை கொண்டு வந்து. அதனால இவளையும் வேலைக்கு போடாமல் ஆக்கிட்டான். அவன் என்னங்க பண்ணுவான்? எனக்கு இப்போ உடனே ஏசி வேணுமா, நீ இப்போவே கொண்டு வந்து மாட்டியே ஆகணுமா அவங்க முன்னாடி, அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க பிள்ளை. மனசுக்கே கஷ்டமாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஏங்க எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்களேன், எப்படியும் நாற்பதாயிரம் வந்துடுங்க. கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா பிள்ளைக்கு வாங்கி கொண்டே உடனே மாட்டி விட்டு வந்துடுவேன். ஒரு முப்பதாயிரமாவது கொடுங்களேன், என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளை பாவம் தானேங்க. ஆ அவளுக்கு யாருங்க வாங்கி தருவா, நீங்களே சொல்லுங்க. அதனால தாங்க கஷ்டமாக இருக்குது பிள்ளை அப்படி கேட்டாலேன்னு.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
என்னங்க காசு கொடுங்க பிள்ளைக்கு முதல்ல போயிட்டு மாட்டி விட்டு வரணும் ஏசியா.
நான் எங்க போறது காசுக்கு? நின்னது நிலைக்கு முப்பதாயிரம் கொடுன்னா நான் எங்க போவேன்? என்கிட்டலாம் காசு கிடையாது, கிளம்பு.
ஏங்க நம்ம பிள்ளை வெயில் தாங்க முடியலையாங்க. அவ அப்படியா அடுத்த வீ அடுத்த வீட்டுக்காரி இப்படி ஏசி வச்சுட்டு அடுத்த ரூமில் படுத்து கிடந்தா, அதுவும் ஒரு வீட்டுக்கு வந்த மருமக, அப்போ என் மக மட்டும் என்ன சும்மாவா? ஏங்க பாவம் இல்லை நம்ம பிள்ளை, வெ அந்த வீட்டில் இருக்க முடியுமா? அந்த ஃபேனும் டொட டொடன்னு ஓடவே மாட்டுதாங்க. அவள் எப்படிங்க அந்த வீட்டில் இருப்பா? அவள் மட்டும் ஏசியில் ஜாலியாக தூங்கினா நம்ம பிள்ளை பார்த்துட்டு இருப்பாளாங்க. அம் அவளுக்கு எம்புட்டு கஷ்டமாக இருக்காதா? அதாங்க அவள் கேட்குறா. கொஞ்சம் அது புரிஞ்சிட்டு காசு கொடுங்களேன், பிள்ளைக்கு உடனே போய் மாட்டி விட்டு வாரேன். ஏன் இப்படி பண்ணுறியா நீங்கள்? ஆ
இங்க பாரு, என்கிட்டலாம் காசு இல்லை முல்ல. உன்கிட்ட இருந்தா போய் குடு, இல்லைன்னா உன் வாயை மூடிட்டு இரு, சரியா?
கௌதமே நீ வந்துட்டியா?
ஏமா வரக்கூடாதா? நல்லா கேளுடா. வந்துட்டியான்னா என்ன அர்த்தம்?
ஐயோ அதை ஒன்றும் நான் சொல்லலைங்க. உங்ககிட்ட இருந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன்ல, கௌதம்கிட்ட சொல்லுவோம், அவனாவது தங்கச்சிக்கு செய்கிறானா இல்லைன்னு பார்ப்போம்.
செஞ்சிருவான் செஞ்சிருவான்.
என்ன செஞ்சிருவான் செஞ்சிருவான்?
முதல்ல சொல்லுமா, செய்யறேனா இல்லையான்னு அப்புறம் பார்ப்போம்.
இங்க பாரியா கௌதமே, ஒன்றும் இல்லை.
உன் தங்கச்சிக்கு ஏசி வேணுமா, அதனால உடனே ஏசி கேட்குறா. நம்ம அப்போ ஏசியெல்லாம் ஒன்றும் அவ்வளோக்கா வாங்கி கொடுக்கலல்ல, இப்போ உடனே வேணுமா, காசு கொடு, இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டு வாரேன். அப்புறம் என்ன பண்ணுறது, அவ்வளோ வெயில் ஒன்றும் பண்ண முடியா. நீ ஏன் நினச்சி பாரு, அந்த வீட்டிலலாம் இருக்க முடியுமா மனசை? ஆ ஃபேனெல்லாம் ஒழுங்கா ஓட மாட்டேதான்டா, டொட டொட கட கடன்னு சுற்றி சுற்றிட்டு இருக்கும் போல். பாவமாக இருக்குது பிள்ளை பேசுகிறத பார்த்தாலே, அதுதான் கஷ்டமாக இருந்துச்சு. சரி உடனே வாங்கி மாட்டி மாட்டி விட்டு வருவோன்ட்டு தோணுதுப்பா. ஃபோன் பண்ணிட்டு ஒரே அழுக பார்த்துக்க, அம்மா இன்னைக்கு நீ வாங்கியே ஆகணும், வாங்கி தந்தே ஆகணும், அப்பாட்ட சொல்லுவியா அண்ணன்ட்ட சொல்லுவியான்னு தெரியாது, வாங்கிட்டு வாமாங்கிறா. பார்க்க பொம்பளை பிள்ளை அழுதா மனசு கேட்குமா சொல்லு? அதனாலதான் ஒன்றும் படம்ல. அதான் உங்கள் அப்பாட்ட கேட்டதுக்கு என்னாலலாம் முடியாது அப்படின்ட்டாரு. காசு இல்லை போல மனசங்கிட்ட. சரி வாங்கிட்டேது கேட்போன்னு தான் அம்மா சொல்லிட்டு இருக்கேன்.
என்கிட்ட மட்டும் ஏதுமா காசு?
என்னடா அப்படி சொல்கிற? வேலைக்கு போகிற ஏது காசுனா உங்கள் அப்பாட்டையா கொடுக்குற கொண்டு வந்து கொண்டு வந்து நீ சம்பாதிக்கிறதுல எங்க?
எனக்கே மாதம் பதினஞ்சாயிரம், அதுக்கு என் பொண்டாட்டிக்கு மாத்திரை மருந்து வாங்கவே சரியாக போயிடுது. அப்புறம் எங்கிட்ட நான் மிச்சப்படுத்த ஒன்று ரெண்டு இருந்தாலும் அதை உண்டியலில் போட்டு வைக்கிறோம். ஏதோ குழந்தை பிறக்கும்போது ஒரு செலவுக்காகவே பிள்ளைக்கு ஏதாவது எடுக்கலாம் வைக்கலான்ட்டு கொஞ்சம் மிச்சம் மீதியாக உண்டியலில் போட்டு வைக்கிறோம். ஏ காசுன்னா நான் எங்கே போக? பத்து பைசா நம்மள்ட்ட கிடையாதுப்பா.
ஏடா அந்த உண்டியலில் இருந்தா எடுத்து கொடுப்பா, கொஞ்சம் நம்ம பிள்ளைக்கு வாங்கி தர. அழுகுதில்ல பாவம் இல்லடா, ஒரு பொம்பளை பிள்ளை போயிட்டு பிறந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு அழுதா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நினச்சி பாரு. என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சி மேலே உனக்கு பாசம் இல்லையா? அழுகும்போது கேட்டுட்டு இருக்க முடியுமா என்ன? சொல்லுடா, இருந்தா குடுடா. அம்மா உனக்கு அப்புறம் நான் காசு இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கு தந்துடுறப்பா.
இருந்தா தர மாட்டேனா? இல்லை, நான் வேணா ஒரு பத்து நாள் கழிச்சு பார்க்கலாம்.
பத்து நாள் கழிச்சு பார்க்கலாமா?
ஆமாம், இப்போதைக்கெல்லாம் பத்து பைசா கிடையாது. பத்து நாள் கழிச்சாவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தர தரேன். அப்புறம் வேணா வாங்கி கொண்டு போய் கொடு. ஏன் மேடம்க்கு ஏசி இல்லாமல் இருக்க முடியாதோ? அவங்களுக்கு உடனே வாங்கி தரணுமா என்ன?
கௌதமே, காசு தரதுனா தா, இல்லைன்னா போ. இந்த பேச்செல்லாம் நம்மள்ட்ட பேசாத சரியா? ஃபோன் பண்ணிட்டு அவ கொழுந்தனார் பொண்டாட்டி வாங்கி மாட்டிட்டாளாம், அதனால அவளுக்கு எப்படி இருக்கும்?
ஆ அதுக்கு அவ புருஷன்கிட்ட கேட்க சொல்லு.
ஏய், அவள் கல்யாணத்துக்கு நம்ம வாங்கி கொடுத்தோமா? இல்லை இல்லை, அவள் எப்படி கேட்பா? சரி அதை விடு, அவன் புருஷன் என்னத்தை சம்பாதிக்கிறான்? அங்கே என்ன இருக்கு முதல்ல? பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அவனே. அவன் எங்கே இருந்துடா அவன் வாங்கி தருவான்? அதனால தானே நம்மள்ட்ட கேட்குறா. பாவம் இல்லை, கொஞ்சமாவது நினச்சி பார்க்குறியா? குடுறாண்ணா.
என்ன உனக்கு திமுறா? ஏமுல்ல திமுறான்னு கேட்டேன். நின்னது நிலைக்கு இப்பவே காசை கூட அது கூட இது கூடன்றா. அறிவு இல்லை? என் மகள்கிட்ட சொல்ல மாட்டியா இல்லை காசுன்னு? இருமா இப்பயே வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னா அந்த பிள்ளை கேட்க தான் செய்யும். அது இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது. கேட்டது உடனே எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் மாட்டிட்டு வச்சுட்டீங்க. என்ன காசு மரமா இருக்கு கொட்டுறதுக்கு?
கொஞ்சமாவது நம்ம பிள்ளை பொம்பளை பிள்ளை ஆசையாக கேட்குதே பண்ணுதே, ஒத்த பிள்ளை தானே, அதுக்கு செய்வோம் பண்ணுவோம்னு உங்களுக்கு நினப்பு இருக்காங்க.
எனக்கு இருக்கிற பாச நீசம் கூட உங்களுக்கு துளி கூட கிடையாது. இதுவே இந்த வீட்டில் இருக்க அன்பு கேட்டான்னா உடனே வாங்கி கொண்டே மாட்டி விடுவிய. என் பிள்ளை தானே கேட்டா, அவள் யாரோ ஒருத்தி மாதிரி தானே நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. நீயும் சரி, இந்த கௌதம் பையலும் சரி.
நீ என்னமோ சொல்லிட்டு போ, என்னாலலாம் முடியாது. என்கிட்ட ஒரு பைசாவு கூட பிரயோஜனம் இல்லை. நானே ஒரு ரூபா இல்லாமல் இருக்கேன். பாவம் அன்னைக்கு இன்னைக்கு அன்புக்கு ஏதோ தீனி வாங்கிட்டு வர சொன்னான், அதுவே நான் வாங்க காசு இல்லாமல் பேசாமல் வந்துட்டேன். நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போமா. ஆமாம், நான் போகிறேன்.
பேசுவடா பேசுவ, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. பேசு பேசு. எப்போதான் நீ அந்த பிள்ளைக்கெல்லாம் செய்கிற? இப்போவே நாங்கள் உன்னாலாம் உயிரோட இருக்கும்போதே ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிற. அதுக்கப்புறமா தங்கச்சின்னு போய் பார்க்க போகிற பண்ண போகிற, அவ்வளோதான். என் பிள்ளை அனாத மாதிரி தான் போல.
லூசு மாதிரி உனக்கு தான் பேச தெரியும்னு பேசிகிட்டு இருக்காத, சரியா? அதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பா வாங்கப்பா, இதுகிட்ட நின்றுட்டு இருந்தா அப்படி தான் மென்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கோம் அம்மா. கரெக்டுடா, கரெக்டாக சொன்னேன். பிள்ளைக்கு உடனே வேணுமாம்ல, எங்கே போகிறது? நீ போடா, அவங்க மேடம் எப்படியாவது மாட்டி விட்டுருவாங்க.
இப்போவே போகிறேன். உங்களாலலாம் முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, உங்கள் கண் முன்னாடி இது போட்டிக்கு நான் எப்படி மாட்டேன்னு பார்க்குறீங்களா?
பார்க்குறேன் பார்க்குறேன். உன்னால முடியாதா என்ன? காசை வச்சுக்கிட்டே எங்கள்கிட்ட நடிப்ப.
பாருங்க, உங்களுக்கு போட்டியாகவே இப்போவே போய் என் பிள்ளைக்கு மாட்டி விட்டு வரேன்.
போ போ போ. என்னப்பா நடக்குது? அதெல்லாம் அப்படிதான்டா. நீ வாடா கௌதம், இதெல்லாம் கண்டுக்காத. ஷோ
அக்கா, உங்களை தான் கௌசிக்கா. ஆ கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வேர்க்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம ரூமில் கூட இருங்கக்கா. வாங்க, நம்ம ரூம் நல்லா சில்லுன்னு குளு குளு குளுன்னு இருக்கு, சூப்பராக இருக்கு இந்த இந்த இதுக்கு. வாங்கக்கா, அங்கே இருக்கலாம், அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம்க்கா. வாங்களே, அங்கே போய் இருப்போம். ஏன்னா இங்கே தனியாக உட்காந்துருக்கீங்க, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, அதனால தான்க்கா கூப்பிட்றேன், வாங்க. என்ன சொல்லிட்டே இருக்கோம், அந்த பக்கம் திரும்பி உட்காடுறாங்க. ஏங்கா அந்த பக்கம் திரும்பி உட்காடுறீங்க? அக்கா, கௌசிக்கா, முன்னாடிலாம் என் கூட நல்லா பேசுவீங்க, இப்போ ஏன்க்கா என் கூட பேசக்கூட மாட்டேங்கிறீங்க? எனி ப்ராப்ளம்? என்னால் இது உங்களுக்கு பிரச்சனையாக்கா என் கூட பேசுறதுனால? சொல்லுங்க அக்கா. உனக்கு என்ன இப்போ? இல்லை, தனியாக உட்காந்துருக்கீங்க, வந்தீங்கன்னா அங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சில்லுன்னு இருக்கு, பேசிகிட்டு இருக்கலாம். ஒருவேளை தூக்கம் வந்தால் தூங்குங்க அங்கே வந்து. வாங்கக்கா, அதனால தான் கூப்பிட்றேன். ஒன்றும் தேவையில்ல, நீ என்ன கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. எங்கள் அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏசி எனக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க, சரியா? என்னது அம்மாவா? ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க பாரு நீ.
கௌசி, ஆ அதான் தீபிகா கூப்பிடுதில்ல அவங்க ரூம்க்கு வான்னு. நீ ஏன் கௌசி வரமாட்டேங்கிற? போய் அங்கே வேணா கொஞ்ச நேரம் தூங்கு, உக்காந்துரு. ஏன் இப்படி பண்ணுற? இன்னும் சாப்பிடலையே.
உன்கிட்ட நான் கேட்டேனா எனக்கு சாப்பாடு வேணும், எனக்கு தூங்கணும் அப்படின்னு? உன்கிட்ட என்னை கூப்பிட சொன்னேனா? உன்கிட்ட தான் நான் சரியாக பேசுறது இல்லைல்ல, நீ எதுக்குடி என்னை வந்து கூப்பிடுற பேசுகிற?
நீ என்ன எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறியா? ஏசி வாங்கி தர துப்பு இல்லை, நீலாம் ஒரு புருஷன் வந்து பேசிகிட்டு இருக்க, ஓடிரு சொல்லிட்டேன்.
என்ன வேணாலும் பேசு கௌசி, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
இல்லை இல்லை போ, என்கிட்ட பேசாத. எங்கள் அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏசி வாங்கிட்டு வரோம் பாரு.
என்ன உங்க அம்மாவா?
கௌசி மா ரூமில் தான் இருக்கேன், வாமா. இந்த எங்கள் அம்மா வந்துருச்சு. இந்தாம்மா. அப்பாடா எப்படி ஏசி வாங்கியாச்சு. ஆனால் மாட்டுறவங்க யாருன்னு எனக்கு தெரியலையேம்மா.
அத்தை வாங்க.
வாங்கங்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்னடி இது அழுது அழுது மூஞ்சியெல்லாம் இப்படி வீங்கி போயிருக்கு, பிள்ளை மாதிரியா இருக்க, ஏன்டி இப்படி இருக்க? அச்சோ அச்சோ, என் பிள்ளை எப்படி ஆயிருச்சு பாரேன். கௌசி என்னம்மா, அம்மா தான் உனக்கு உடனே வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் நீ அழுத சொல்லு? அம்மா இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? என்ன பண்ண, உன் தலையெழுத்து உன் வாழ்க்கையை நீயே தேடிட்ட, நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
அத்தை எதுக்குத்த நீங்க போய் இதெல்லாம் வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு? நான் தான் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல வாங்கி தரேன்னு தானே கௌசிட்ட சொன்னேன். அவ தான் கேட்க மாட்டேன்ட்டா. நான் என்ன பண்ணேன்?
ஆ ரெண்டு மாசத்துல ஏன் வெயிலெல்லாம் போனதுக்கு அப்புறமா? நீலாம் பேசாதப்பா, நீலாம் என்ன? ஆ உன் தம்பியும் தான் இருக்காராம்ல, அவங்க பொண்டாட்டி கேட்ட உடனே வாங்கிட்டு வந்து மாட்டிட்டாராம். நீ என்னத்துக்கு இருக்கா? அவ கேட்குறாள், கேட்ட உடனே எதுவுமே வாங்க மாட்டியா? எதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ண சொல்லு? ஏன் பண்ண? ஏன் உங்க பொண்ணை அமுச்சு விடுங்க என் கூட, உங்க பொண்ணை ஏன் கூட அமுச்சு விடுங்க. கெஞ்சி நீ இல்லை, கெஞ்சி கூட்டிட்டு வந்து இல்லை, என்ன அவ கேட்குறதெல்லாம் வாங்கி தர மாட்டா? சொல்லு, கேட்குறதெல்லாம் வாங்கி தர மாட்டியா சொல்லு? என் பிள்ளை அழுகவும் எனக்கு மனசே கேட்கல. அதனால தான் உடனே கையோட காசை வச்சு வாங்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடியாந்துட்டேன். அது மாதிரி அந்த பிள்ளை அழுகும்போது நீ பார்த்துட்டு இருப்பியா சொல்லு? வாங்கி தர மாட்டா?
இல்லத்த, நான் தான் ரெண்டு மாசம் கழிச்சு வாங்கி தரேன், இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லைன்னு தான் சொன்னேன். கௌசி தான் கேட்க மாட்டேன்ட்டா. நான் என்ன பண்றது சொல்லுங்க?
மா எல்லாமே நடிப்புமா. இந்த அரவிந்த்கெல்லாம் என் மேலே பாசமே கிடையாது, அவ்வளோ நடிக்கிறாம்மா. எப்படியும் நீ வாங்கிட்டு வந்துட்டீல, ஏய் போயிட்டு மாட்டுறதுக்கு ஆள் கூட்டிகிட்டு வா போ. மாட்டுறதுக்காவது கூட்டிகிட்டு வந்து மாட்டி விடுப்பா. என்ன பண்ண, ஏன் தலையெடுத்து எல்லாமே நானே வாங்கிட்டு வரணும்னு. சே,
என்ன நீங்களும் புரிஞ்சுக்காம பேசுறீங்களே அத்தை. காசு இருந்தா வாங்க மாட்டேனா? இல்லாம தானே நான் வாங்கி தரேன் கௌசின்னு தான் சொன்னேன். அதுக்குள்ள உங்ககிட்ட கேட்டு வாங்கினதுக்கு நான் என்னத்த பண்ண முடியும் சொல்லுங்க?
நீ வாங்கி தந்தா அவன் ஏன் என்கிட்ட கேட்க போறா? ஆ ஏமா தேவையில்லாம அவங்க கூட எல்லாம் பேசிட்டு இருக்க? பாத்தியா தீபிகா உடனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீ என்னமோ உன் ரூமுக்கு கூப்பிட்டுட்டு இருந்தா, நீ வேணா வா என் ரூம்ல வந்து தூங்கு. யாரு இவளா?
ஆளை பாரு, இவளும் இவ மூஞ்சியும். நான் என்ன கண்ணெல்லாம் இத்தா தாண்டி இருக்கு. இப்போ என்ன சொன்னேங்கிறதுக்காக ஹூன்னு அழுகுறா? இல்லைம்மா, அக்கா தனியாக இருக்காங்கன்னு தான். அக்கா தனியாக இருக்காங்களே, சரி நம்ம ரூமில் வந்து தூங்கல பேசிகிட்டு இருக்கலாம். முன்னாடிலாம் அக்கா ஜாலியாக பேசுவாங்கன்னு நினச்சி நான் கூப்பிட்டேன். ஆனால் அக்கா தான். யார் உனக்கு அம்மா, யார் உனக்கு அக்கா? அம்மாங்கிற அக்காங்கிற. மா அவகிட்டலாம் என்ன பேச்சுமா, நீ வாமா. நீங்கள் பாரு, எங்கள் அம்மா வந்திருக்காங்கல்ல, போயிட்டு ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வா. அன்னைக்கு சொன்னேல பிரியாணி, அது வாங்கிட்டு வா.
கௌசி, வீட்டில் தான் பழைய மீன் குழம்பு இருக்கு, அதை வச்சு சாப்பாடு போடலாமே.
அது யாருக்கு? நீயே எடுத்து ஊற்றிக்கோ. இல்லடி பரவாயில்ல, நீங்கள் சாப்பிட்றதுக்கெலாம் நான் வரல, இதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி கௌசி, வச்சு நான் கிளம்பவா? அழுகிற வேலைலாம் வச்சுக்காத என்ன. ம் சரிம்மா, உனக்கு இருக்க பாசம் கூட யாருக்குமே கிடையாதும்மா. சரிம்மா, போயிட்டு வரேம்மா.